வெண்டைக்காய் வறுவல் வந்து செய்ய போகிறேன். நீங்கள் வெண்டைக்காய் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கல, வெண்டைக்காய் வந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த கார்னர்ஸ் இருக்குது இல்லையா, இந்த கார்னர் இதை வந்து கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கல உங்களுக்கு அது வதங்காமல் இருக்கும், வெண்டைக்காய் வந்து வதங்காமல் இருக்கும். அதே மாதிரி வெண்டைக்காய் பொரியல் செய்யலை நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, ஃபஸ்ட்டு நீங்கள் கழுவிடுவீங்க. வெண்டைக்காவை கழுவிட்டு ஒரு துணி வச்சு அதை வெண்டைக்காவை வந்து தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. அதையும் கொஞ்சம் வதக்குங்க. அப்புறம் ஒரு 4 பூண்டு பல்லை வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிட்டேன். நல்லாயிருக்கும், பூண்டு போடையில் ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வதக்கிட்டேன். அடுத்தது வெண்டைக்காவை போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு துணியில் தொடச்சிட்டு போடையில் கொஞ்சம் வளவளப்பு வந்து இல்லாமல் இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 1/2 கிலோ வெண்டைக்காய் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். நான் ரொம்ப ஈஸி, வெண்டைக்காய் பொரியல் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்துட்டு வதங்கணும். அது வெண்டைக்காய் அளவுக்கு வதக்கணுன்னே நம்ம வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஆப்ஷன், எங்களுக்கு வந்து மல்லித்தூள் போட்டால் எங்களுக்கு பிடிக்கும், அதனால் நான் மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு. அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அடுப்பை வந்து கொஞ்சம் சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிட்டு வச்சிட்டிங்கனாக்கா என்ன ஆகும்னா, எல்லாமே உதிரி உதிரியாக வெண்டைக்காய் வந்து எல்லாம் உதிரி உதிரியாக ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வெண்டைக்காய் வறுவலை வந்து நீங்கள் சப்பாத்தியோடு சாப்பிட்டீங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ரசத்துக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.